வணக்கம். Welcome to KL Biology NEET. நாம இன்னைக்கு வந்து தொடர்ச்சியா BIOTECHNOLOGY படிச்சுட்டு இருக்கோம். அண்ட் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பயோடெக்னாலஜில நமக்கு வந்து 10லேருந்து 12 கேள்விகள் வந்து வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் சாப்டரா நம்ம இதை கருதுறோம் இல்லைங்களா? ஸோ அதனால இதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க படிக்கணும். அந்த யூனிட்ல ரெண்டே சாப்டர் இருக்கிறதுனால ஈஸியா நீங்க ஒரு 48 மார்க்ஸை வந்து கிராப் பண்ணிக்க முடியும் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து BIOTECHNOLOGY பிரின்சிபல் அண்ட் ப்ராசஸ் படிச்சுட்டு இருக்கோம். அதுல நம்ம ஆல்ரெடி என்சைம்ஸ் நேத்தி படிச்சோம் இல்லைங்களா? என்சைம்ஸ்னா என்ன, என்னென்ன மாதிரியான என்சைம்ஸ்லாம் இருக்கு, நியூக்ளியேஸ் என்னெல்லாம் பண்றது, லைகேஸ் என்ன பண்ணுது அப்படின்றதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தோம். அண்ட் எண்டோ நியூக்ளியஸ்க்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றதையும் கண்டுபிடிச்சோம். அண்ட் then அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியேஸ் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு பாக்டீரியோஃபேஜ் வந்து ஒரு பாக்டீரியாவை அட்டாக் பண்ண வரும்பொழுது அஃப்கோர்ஸ் அதோட டிஎன்ஏ வந்து இங்க ரிலீஸ் பண்ணும். இந்த டிஎன்ஏவை அது துண்டாக்குறதுக்காக என்ன பண்ணுதுன்னா அதுகிட்ட இருக்க எண்டோ நியூக்ளியேஸ் அப்படின்ற வெப்பன் என்சைமை தான் யூஸ் பண்ணி இந்த ஃபாரின் டிஎன்ஏவை துண்டாக்குது அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அப்படி துண்டாக்கும் பொழுது அதுக்கு அதோட டிஎன்ஏ வந்து எந்த பாதிப்பும் உள்ளாகாம இருக்கிறதுக்காக அதுல மீத்தைல் காம்பனண்ட் ஆட் ஆகும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாம் நம்ம நேற்றைக்கு பார்த்தோம். இதோட தொடர்ச்சியா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதோட தொடர்ச்சியா லைக் எலக்ட்ரோஃபோரோசிஸ் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ இது சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க, இந்த லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம். And please share with your friends. And இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம தொடர்ச்சியாக லைவ்ல NCERT line by line போடுறோம். So it will be more helpful for you guys இல்லைங்களா? வாங்க. You may have realized that normally, unless one cuts the vector and source DNA with the same restriction enzyme, the recombinant molecule cannot be created. So நம்மளோட அந்நிய டிஎன்ஏவும் ஃபாரின் டிஎன்ஏவும் பிளாஸ்மிடையும் நம்ம ஒரே ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம், இப்போ இண்டு 3 யூஸ் பண்ணீங்கன்னா இதுக்கும் இண்டு 3 இதுக்கும் இண்டு 3, ஈகோ R1னா ஈகோ R1 ரெண்டுக்கும் ஒன்று. அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரீகாம்பினன்ட் டிஎன்ஏவை உருவாக்க முடியும் அப்படின்னு இந்த லைன்ல சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? எஸ். அடுத்தது separation and isolation of DNA fragments. The cutting DNA by restriction endonuclease results in the fragments of DNA. These fragments can be separated by a technique known as gel electrophoresis. நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணினோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இந்த நொதிகள் என்சைம்ஸை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம்னா டிஎன்ஏக்களை வந்து துண்டு துண்டா வெட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா? சிலது வந்து 6 பேஸ் பேர் இருந்தா கட் பண்ணோம், சிலது 8 பேஸ் பேர், அந்த மாதிரி நம்ம துண்டுகளாக்க வச்சிருக்கோம். இந்த துண்டுகளை எப்படி நம்ம ஸ்கூல் போனோடனே ஹைட் ஆர்டர்ல நிக்க வச்சிருப்பாங்க, ஒரு வரிசையில இது பண்ணிருப்பாங்க இல்லையா, ஒரு ஆர்டர் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இவங்களை எப்படி நம்ம வந்து வரிசைப்படுத்த போறோம் அப்படின்னா அதுக்குதான் ஜெல் எலக்ட்ரோஃபோரோசிஸ். ஜெல் எலக்ட்ரோஃபோரோசிஸ் அப்படின்னா கூழ்ம மின் பிரிகை தமிழ்ல இல்லைங்களா? ஸோ நீங்க கூழ்ம மின் பிரிகை அப்படின்னு தமிழ்ல படிச்சிருப்பீங்க. அதுதான் நம்ம ஜெல் எலக்ட்ரோஃபோரோசிஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல படிக்கிறோம் இல்லைங்களா? இந்த கூழ்ம மின் பிரிகையை வச்சு நான் என்ன பண்ண போறேன், எல்லாரையும் வரிசைப்படுத்த போறேன். அதாவது முதல்ல சின்னது, அதுக்கப்புறம் அதை விட கொஞ்சம் பெருசு, லைக் சின்னது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு, அதை விட பெருசு, அந்த மாதிரி ஐதர் நான் வந்து அவங்களோட சைஸை வச்சோ இல்லது அவங்களோட மாலிகுலார் வெயிட்டை வச்சோ நான் வந்து பிரிக்க போறேன் இல்லைங்களா, இந்த கூழ்ம மின் பிரிகையை வச்சு. Since DNA fragments are negatively charged molecule, they can be separated by forcing them move towards anode. So நமக்கு தெரியும் இந்த டிஎன்ஏக்கள் வந்து என்ன சார்ஜ்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நெகட்டிவ்லி சார்ஜ்டு அப்படின்னு சொல்றோம். அப்ப அவங்கள வந்து எதை நோக்கி ஓட வைக்க போறோம், நம்ம நெகட்டிவ்லி சார்ஜா இருக்கிறதுனால நேர் மின்முனை நோக்கி, பாசிட்டிவ் சார்ஜ் நோக்கி அவங்க ஓடுறாங்க இல்லைங்களா? ஸோ எல்லாரும் ரன்னிங் ரேஸ்ல ஓடுறோம்ப்பா, எல்லாரும் ரன்னிங் ரேஸ்ல ஓடும் போது அதுக்கு நல்லா ட்ரெயின் ஆனவங்க, அந்த டெக்னிக் தெரிஞ்சவங்க முன்னாடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் ஒரு ஆர்டர்ல வருது இல்லையா? அந்த மாதிரி இங்க டிஎன்ஏவை நம்ம செப்பரேட் பண்ண போறோம். அந்த நெகட்டிவ் சார்ஜ் வந்து forcing them to move towards the anode under the electric field through a medium or matrix. So இதை வந்து மீடியம் வழியாகவோ அல்லது மேட்ரிக்ஸ் வழியாகவோ நம்ம அனுப்புறோம். Nowadays, the most commonly used matrix is agarose, which is natural polymer extracted from seaweeds. So இப்போ நம்ம பெரும்பாலும் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகரோஸ் வந்து நம்ம யூஸ் பண்றோம் இல்லைங்களா? இந்த அகரோஸ் அப்படின்றது எங்க இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீவீட்ஸ்ல இருந்து எடுக்கிறாங்க. இந்த டிஎன்ஏ ஃபிராக்மெண்ட்ஸ், கடல் பாசிகள் நீங்க படிச்சிருப்பீங்க இல்லைங்களா? கிராசிலேரியா ஜெலிடியம் அப்படின்றது ரோடோஃபைசியில நம்ம படித்த பகுதியில இருந்திருக்கும். அது DNA fragments separate according to their size through sieving effect providing by the agarose gel hence the smaller fragment size the farther it moves இல்லைங்களா? இந்த அகரோஸ் அந்த கூழ்மின்மினை பிரிகையில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து சின்ன சின்ன ஓட்டைகள், ஓட்டைகள் வந்து வெவ்வேறு வடிவத்துல சைஸ்ல இருக்கலாம். அப்ப சின்னதா இருக்கக்கூடிய அந்த பிராக்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஓட்டை வழியாக புகுந்து சென்று சீக்கிரமா தூரத்துக்கு போயிடும். ஆனா அதே கொஞ்சம் பெரிய பிராக்மெண்ட், கொஞ்சம் மாலிகுலர் வெயிட் அதிகமா இருக்கிறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்குள்ள பூந்து போறதுக்கு அதுக்கு டைம் நிறைய எடுக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல அவங்களால உள்ள பூந்து வெளியே வர முடியாது. ஸோ அதுதான் வந்து இங்க நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த பத்தியில நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க, எலக்ட்ரோபோரோசிஸ் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்துல சொல்றோம், கூழ்ம மின் பிரிகை அப்படின்னு தமிழ்ல சொல்றோம். இதுல நம்ம என்ன பண்றோம்னா டிஎன்ஏவை துண்டு துண்டா மாற்றிய பிறகு இந்த துண்டுகள் எல்லாம் ஓட விடுறோம்.
இல்லைங்களா? அப்ப அந்த துண்டுகளை வந்து ஓட விடும் பொழுது அந்த துண்டுகள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட சைஸ் பிரகாரம் அவங்க என்ன ஆகுறாங்க, மாறி வராங்க. அந்த சைஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா சின்னதா இருக்கக்கூடியது ரொம்ப தூரம் போயிருக்கும், கொஞ்சம் நடுவுல இருக்கிறது நடுவுல இருக்கும், பெருசா இருக்கிறது பின்னாடி இருக்கும். இதுதான் அவங்க சொல்றாங்க. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கூழ்மம் எதுல இருந்து எடுக்கிறாங்கன்னா அக்ரோஸ், அந்த அகார் வீட், சீவீட்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய, கடல் பாசிகள்ல இருந்து எடுக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? சோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போடலாம் அண்ட் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். நம்ம உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுதான், பயாலஜில தான் நமக்கு 360 மார்க் வருது அப்படின்னும் போது அது தினசரி படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும்ன்றது மிக முக்கியம். ஸோ நீங்க 20 நிமிஷம் அதுக்கு அலாட் பண்ணீங்கன்னா நம்ம தினசரி ரிவிஷன் பண்றோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைங்களா? அண்ட் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கமெண்ட்ல சொல்லலாம். ஸோ இது மாதிரி தான் அந்த ஜெல் எலக்ட்ரோஃபோரோசிஸ்ல வந்து உங்களுக்கு சாம்பிளை வந்து லோட் பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த அக்ரோஸ் எலக்ட்ரோஃபோரோசிஸ்ல உங்களுக்கு வெல்ஸ் இருக்கும் ஒரு கார்னர்ல, நெகட்டிவ் சைட்ல. அங்க நீங்க லோட் பண்ணீங்கன்னா இந்த சாம்பிள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் சைடை நோக்கி போகும். அப்போ வந்து சின்னதா இருக்கக்கூடியது ரொம்ப தொலைவிலையும் பெருசா இருக்கிறது கிட்டவே வந்து மூவ் ஆயிருக்கும் அப்படின்றதுதான் நம்ம பேரால பார்த்தோம். ஸோ இதுக்கு பேர் வந்து மைக்ரோ பைப்பெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அடுத்து ஆராய்ச்சி படிப்பு அந்த மாதிரிலாம் பெரிய படிப்புக்கு போகும்போது இதெல்லாம் நீங்களே ஹேண்டில் பண்ணுவீங்க, மைக்ரோ பைப்பெட்ஸ் எல்லாம் இல்லைங்களா? ஸோ ஒரு லைக் போடலாம் அண்ட் ப்ளீஸ் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க and subscribe KL Biology NEET and support. நம்ம எலக்ட்ரோஃபோரோசிஸ் ரன் பண்ண பிறகு நம்ம பார்க்கக்கூடிய பேண்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பேண்டிங்ல தான் இருப்பாங்க. அதை வந்து யூவி லைட்ல பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல இருக்கும். நீங்க படிச்சிருப்பீங்க மாலிகுலார் பேசிஸ்ல கூட இதை வந்து ஃபிங்கர் பிரிண்டிங்ல எல்லாம் யூஸ் பண்ணி யார் வந்து தெஃப்ட் பண்ணாங்க இல்லை யார் மர்டர் பண்ணாங்க அந்த மாதிரி அனாலிசிஸ் எல்லாம் வந்து மாலிகுலார் லெவல்ல கண்டுபிடிக்கிறதுக்கு எலக்ட்ரோஃபோரோசிஸையும் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? எஸ். ஸோ ஒரு லைக் போடுங்க, ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க and subscribe KL Biology NEET and support. So எலக்ட்ரோஃபோரோசிஸ்ல என்னெல்லாம் ஸ்டெப் இருக்கு? முதல்ல நம்ம அக்ரோஸை வந்து ஜெல் மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா சாம்பிளை லோட் பண்ணிக்கிறீங்க. சாம்பிளை லோட் பண்ண பிறகு அது ரன் ஆகும். ரன் ஆன பிறகு கனெக்ஷன் பண்றீங்க அந்த மின்முனை மாற்றியில. ஸோ நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ்க்கு அது ரன் ஆகும் அப்படின்றத நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா?
The separated DNA fragments can be visualized only after staining the DNA with a compound known as ethidium bromide. So இதை எப்போ மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும்? ஆமா, அது ஓடிடுச்சு அப்படின்னாலும் அந்த ஓடுனது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கூடவே நம்ம நிறமி ஆட் பண்ணணும், டை ஆட் பண்ணணும். என்ன நிறமி இங்க நம்ம ஆட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ethidium bromide. Okay, ethidium bromide add பண்ணிட்டா நான் எங்க பார்க்கலாம்னா யூவி லைட் யூஸ் பண்ணா மட்டும்தான் எனக்கு பார்க்க முடியும். You cannot see pure DNA fragments in the visible light. உங்களால நேரடியாக விசிபிள் லைட்ல DNA fragments பார்க்க முடியாது வித்தவுட் ஸ்டெயினிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. You can see bright orange color bands in the DNA in ethidium bromide stained gel exposed to UV light. இந்த மாதிரி bright orange கலர்ல நமக்கு பேண்டிங் வந்து தெரியும். இங்க உங்களுக்கு காமிச்சிருக்காங்க NCERT புக்லயே. The separated bands of DNA are cut out from the agarose gel extracted from the gel piece is known as elution. So இதை வந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வெட்டி அதை தனியா DNA ஃப்ராக்மெண்ட்டை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அந்த ப்ராசஸ்க்கு பேரு எலூஷன் அப்படின்னு சொல்றோம். இதுல என்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாம்பிளை வந்து நெகட்டிவ் சைட்ல தான் லோட் பண்றோம். ஏன்னா டிஎன்ஏ நெகட்டிவ்லி சார்ஜ்டு. அது எதை நோக்கி பயணிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனோட் பாசிட்டிவ் சார்ஜை நோக்கி பயணிக்கும். இந்த எலக்ட்ரோஃபோரோசிஸை நம்ம எதுல ரெடி பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகரோஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த அகரோஸ் அப்படின்றது எதுல இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீ வீட்ல இருந்து வரக்கூடியதா இருக்கு இல்லைங்களா? ஸோ இது வந்து பேஸ்ட் ஆன் அந்த போர் சைஸ் அதை வச்சு நம்ம செப்பரேட் பண்றோம் அந்த பேண்டிங்கை. சிறிய ஃப்ராக்மெண்டா இருக்கிறது ரொம்ப தூரத்துக்கு ஓடிடும், பெரிய ஃப்ராக்மெண்டா இருக்கிறது கிட்டமே இருக்கும். ஏன்னா அதால ஓட முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா போர் சைஸுக்குள்ளார பூந்து அது போகும்போது சின்னதா இருக்கும்போது அது கடகடன்னு போயிடுது, முன்னாடி நிக்குது. பெருசா இருக்கிறதுனால அந்த போர் சைஸ்க்குள்ள புகுந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கிறதுனால அது கிட்டமே இருக்கு. அதுதான் அவங்க கான்செப்ட். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இதை எப்படி நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா எத்தீடியம் புரோமைடு அப்படின்ற நிறமி நம்ம ஆட் பண்றோம். அந்த நிறமி நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கலர் கிடைக்கும்னா ஆரஞ்சு கலர். இதை வச்சு நம்ம யூவி லைட்ல தான் பார்க்க முடியும், நேரடியாக விசிபிள் லைட்ல பார்க்க முடியாது இல்லைங்களா? இந்த ஜெல் பீஸை கட் பண்ணி எடுக்கிற ப்ராசஸ்க்கு பேர் நம்ம என்ன சொல்றோம்னா எலூஷன் அப்படின்னு சொல்றோம். So DNA fragment purified in this way are used in constructing recombinant DNA. So நீங்க வந்து இந்த மாதிரி தான் டிஎன்ஏக்களை பியூரிஃபை பண்ணி ரீகாம்பினன்ட் டிஎன்ஏக்களை உருவாக்குகிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போடலாம் அண்ட் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணலாம். நம்ம தினசரி பயாலஜி படிக்கிறோம். உங்களுக்கே நல்லா தெரியும் பயாலஜில வந்து 360 மார்க் இருக்கு.
பாதிக்கு பாதி நீட் எங்க வருதுன்னா பயாலஜி. அது வந்து நம்ம டெய்லி ரிவிஷன் பண்ணணுன்றது மிக முக்கியமான விஷயம். அந்த டெய்லி ரிவிஷன் பண்றதுக்கு நம்மளே படிக்கணும்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கும். அதுக்கு நீங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். 20 to 25 minutes தான் நம்ம எடுத்துப்போம் மேக்சிமம். அந்த டாபிக்ல வரக்கூடிய கேள்விகள், MCQ and statement question, assertion reason எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிடுறோம் இல்லைங்களா? ஸோ அது உங்களுக்கு நிஜமாவே பயனுள்ளதா இருக்கும். அதனால நீங்களும் இதோட சப்போர்ட் பண்ணலாம். இப்ப வாங்க நம்ம கேள்விகளுக்கு போகலாம். Which of the following statement is incorrect? இன்கரெக்ட்ன்றது எப்பவுமே நம்ம வந்து அண்டர்லைன் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். செப்பரேட்டட் பை எலைசா, முதல் இதுவே வந்து நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தவறா தான் இருக்கு. எலக்ட்ரோஃபோரோசிஸ் கூழ்ம மின் இல்லைங்களா? எலக்ட்ரோஃபோரோசிஸ் அப்படின்னு தான் நம்ம படிச்சோம். அண்ட் அதோட தமிழ்ல வந்து கூழ்ம மின் பிரிகை, அந்த கூழ்ம மின் பிரிகை தான் வந்திருக்கும், எலைசா வராது. அதனால இதுவே இன்கரெக்டா இருக்கிறதுனால விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏல தான் இருக்கு விடை இல்லைங்களா? அண்ட் நீங்களும் ஏ நினைச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடலாம். ப்ளீஸ் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப்ல அனுப்பலாம். The most common gel used for DNA separation, எதை வந்து நம்ம காமனா யூஸ் பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி டைரக்ட் கேள்விகளுக்கு நமக்கு வந்து விடை தெரிஞ்சிருக்கணும். அகரோஸ். அந்த அகரோஸ் எங்க எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இது வந்து நமக்கு சில இருக்கு. அப்ப சி என்பதுதான் இதற்கான சரியான பதில். இந்த மாதிரி அந்த ஆன்சரை நம்ம மைண்ட்ல கொண்டு வந்துட்டு அது விடையில இருக்கா ஆப்ஷன்ல இருக்கான்னு பார்க்கும்போது அதுல தவறு வருவதற்கான சான்ஸ் ரொம்ப கம்மி இல்லைங்களா? எஸ், தவறே வராது மோஸ்ட்லி. ஸோ ஒரு லைக் போடலாம் அண்ட் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணலாம். And please subscribe KL Biology NEET and support. அடுத்த கேள்வி, DNA fragment separated by agarose gel electrophoresis என்ன மாதிரி அது அப்பியர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it appears orange பேண்டா அப்பியர் ஆகும் இல்லைங்களா? Orange band under UV light. ஏன்னா நம்ம எதை வச்சு ஸ்டெயின் பண்ணுவோம்? எத்தீடியம் புரோமைடு வச்சு ஸ்டெயின் பண்ணுவோம். இதெல்லாம் பாயிண்ட்ஸ் நம்ம மைண்ட்ல வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம். நார்மல் லைட்ல பார்க்க முடியுமா? முடியாது. புரோமோஃபினால் ப்ளூ வச்சு கலர் பண்றோமா? இல்லை. Visible under UV light after staining with ethidium bromide என்பதுதான் சரியான பதில். அப்ப விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில தான் இதற்கான சரியான பதில் இருக்கிறது இல்லையா? அண்ட் ப்ளீஸ் இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம். And please share with your friends and subscribe KL Biology NEET and support your KL ma'am.
அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம். What is the role of agarose gel in gel electrophoresis? அகரோஸோட பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட போர் சைஸ் வேற வேறையா இருக்கு அப்படின்னும் போது அந்த குட்டி சைஸ்ல இருக்கிறதெல்லாம் ஸ்மாலர் ஃப்ராக்மெண்ட்ஸ் உள்ள நுழைஞ்சி தூரமா போயிடும். அதனால அது என்ன ஆகுதுன்னா பிரிக்க முடியாது நம்ம டிஎன்ஏவை பேஸ்ட் ஆன் the சைஸோ மாலிகுலர் வெயிட்டோ. ஸோ டை இல்லை, கட் இல்லை, ஸ்டெயின் இல்லை, ப்ரொவைட் போரஸ் மீடியா. அதனால உங்களுக்கு டிஎன்ஏவை பிரிக்க முடிகிறது அப்படின்றது எங்க இருக்குன்னா பில தான் இதற்கான சரியான பதில் இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்களும் இதான் யோசிச்சிருப்பீங்க. ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க அண்ட் ஷேரும் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, How many of the following statements regarding gel electrophoresis are correct? எதெல்லாம் வந்து இதுல கரெக்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, DNA migrate towards positive electrode, ஆமாம். Agarose gel concentration affects DNA migration speed. So agarose gel வந்து அந்த டிஎன்ஏ மைக்ரேஷன் ஸ்பீடை வந்து பாதிக்குது அப்படின்றதும் சரிதான். Is used to stain DNA for visualization under UV light என்பதும் சரி. Under normal light without staining என்பது இல்லை. அப்போ முதல்ல இருக்கக்கூடிய 1, 2 மற்றும் 3 ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருக்கு, நான்காவது ஸ்டேட்மெண்ட் தவறா இருக்கு. இங்க நம்மளுக்கு கரெக்ட் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு 3 ஆர் கரெக்ட் அப்படின்றது எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பில தான் நமக்கு சரியான பதில் இருக்கிறது இல்லைங்களா? ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க and share with your friends and subscribe KL Biology NEET. அடுத்த கேள்விக்கு நம்ம போகலாம். How many of the following statements about DNA electrophoresis are incorrect? எதெல்லாம் தவறானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப பார்க்கலாம். Negatively charged and migrate towards anode என்பது சரிதான். DNA fragment travel only on the surface of the gel and gel concentration does not affect அப்படி என்பது தவறு இல்லைங்களா? ஸோ ஜெல்லோட அந்த போர் சைஸ் தான் அவங்களை அஃபெக்டே பண்ணுது. Smaller DNA fragment travel farther in the gel compared to the larger ones என்பது சரி. Pure DNA can be directly visualized by exposing it to visible light என்பது தவறு. ஸோ 1ம் 3ம் கரெக்டா இருக்கு, 2ம் 4ம் தவறா இருக்கு. இங்க நம்மள இன்கரெக்ட் கேட்டிருக்காங்க. அப்போ B and D are incorrect அப்படின்னும் போது விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பில தான் நமக்கு இதற்கான சரியான பதில் இருக்கிறது இல்லைங்களா? ஸோ இதை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு லைக் போடலாம் and please share with your friends. And இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா please subscribe KL Biology NEET and support. அடுத்த கேள்வி பார்க்கலாம். How many of the following statements about DNA fragment visualization post electrophoresis are correct? எத்தனை கரெக்ட் அப்படின்னு கேட்குறாங்க.
பார்க்கலாம். DNA can be stained with ethidium bromide என்பது சரி. DNA bands are visualized using UV light என்பதும் சரி. Pure DNA can be seen with naked eye without staining என்பது தவறு. இன்டர்கேலேட்ஸ் பிட்வீன் பேஸ் பேர் என்பதும் சரி. அப்போ உங்களுக்கு 1, 2 மற்றும் 4 வந்து சரியா இருக்கு, 3 வந்து தவறு. இங்க வந்து கரெக்ட் தான் கேட்டிருக்காங்க. அப்ப 3 என்பது எங்க வருதுன்னா பில வருது. இப்ப பி தான் உங்களுக்கான சரியான பதிலா இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போடலாம். Please share with your friends and subscribe KL Biology NEET and support. அடுத்த கேள்வி நமக்கு அசர்ஷன் அண்ட் ரீசன் ஃபார்ம்ல இருக்கு. Agarose gel electrophoresis is employed to check the progression of restriction enzyme digestion. எப்படி அந்த டைஜஷன் நடந்தது, நொதிகளால எவ்வளோ எவ்வளோ ஃப்ராக்மெண்ட் சின்னது எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்க்க முடியும். Digestion involves incubating purified DNA molecule with restriction enzyme under optimal condition என்பதும் சரி. ஸோ நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைமை ஆப்டிமம் கண்டிஷன்ல வைக்கும் போது அந்த நொதி என்ன பண்ணுதுன்னா டிஎன்ஏவை துண்டாக்கம் செய்கிறது என்பதும் சரிதான். ஆனா அதை நீங்க எப்படி அதை செக் பண்றீங்கன்றத எலக்ட்ரோஃபோரோசிஸ்ல போர் சைஸ்னால அந்த ஸ்மாலர் ஒன் மூவ் பண்ணுது ஃபாரரா அப்படின்னு கொடுத்திருந்தா அது எக்ஸ்பிளைன் ஆயிருக்கும் இல்லைங்களா? அதனால both A and R are true but does not explain அப்படின்றது தான் இங்க சரியான பதிலா இருக்கு. அப்ப இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பில தான் இதற்கான சரியான பதில் இருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போடலாம். ப்ளீஸ் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க and subscribe KL Biology NEET and support. அடுத்த கேள்வி, during gel electrophoresis DNA fragments move towards anode. ஏன்னா டிஎன்ஏ வந்து உங்களுக்கு தெரியும் நெகட்டிவ், அது வந்து பாசிட்டிவ் சார்ஜை நோக்கி தான் மூவ் ஆகுது அப்படின்றது சரிதான். DNA molecules are negatively charged because they are negatively charged, அதனால ஆனோட்ல போகுது அப்படின்னும் போது ரெண்டும் சரி அண்ட் எக்ஸ்பிளைன் அப்படின்றது நமக்கு வருது. ஸோ ஏ என்பதுதான் இதற்கான சரியான பதில் இல்லைங்களா? ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போடலாம். ப்ளீஸ் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்க 11th படிக்கிறவங்களா இருக்கலாம் அல்லது 12th இருக்கலாம் அண்ட் லாங் டேர்ம் படிக்கிறவங்களா இருக்கலாம். நம்ம எவ்ரிடே ஒரு டாபிக் எடுத்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அண்ட் அதோட கொஸ்டின்ஸையும் நம்ம பார்க்குறோம். இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். உங்களோட 20 மினிட்ஸை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். We will discuss only related to the topic and please subscribe பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். Thank you. அடுத்து பார்த்தீங்கன்னா, who developed the electrophoresis technique for the separation of charge molecule? யார் இந்த எலக்ட்ரோஃபோரோசிஸை கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது என்சிஆர்டில நமக்கு கிடையாது. பட் டிசீலியஸ் என்பதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லைங்களா? சி என்பது இதற்கான சரியான பதில்.
And இதை பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு லைக் போடலாம் அண்ட் ஷேர் பண்ணலாம் உங்க நண்பர்களோட. அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நம்ம போடுற லைவ் உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். Thank you.